ரத்தத்தில் சர்க்கரை அளவு கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் மயக்கம் வரும். சரிங்களா? எப்பவுமே கண்ட்ரோலில் இருக்கும். நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதனால தான் இந்த வெறும் வயிற்றுல வேலைக்கு வந்துட்டா இல்லை காலைல சாப்பிடாம விட்டுட்டா மயக்கம் போட்டு விழுறதுனா ரத்தத்தில் சர்க்கரை நல்லா குறைஞ்சிரும். அண்ட் ஆல்சோ வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டான்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, சர்க்கரை மாத்திரை ஏன் போடுறோம்னா சாப்பாடுனால சர்க்கரை அதிகமாக போயிடும். அப்போ மாத்திரை போட்டு சர்க்கரை அளவு குறைப்போம். இதே அவங்க சாப்பிடவே இல்லைன்னா சர்க்கரை ஏறவே இல்லை, அப்போ போய் நீங்கள் மாத்திரை போட்டீங்கன்னா இருக்கிறதும் இன்னும் குறைஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அதனால தான் மயக்கம் வருது வெறும் வயிற்றுல மாத்திரை போட்டா. அது சர்க்கரை மாத்திரை மட்டும்தான், ப்ரெஷர் மாத்திரை நோ இஷ்யூ. ஆனால் பட் அட்வைசபிள் சாப்பிட்டு போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சமாக எனர்ஜி இருக்கணும். அதனால. ஸோ இந்த சைடு ஹைப்போகிளைசிமியா, ஹைப்போ ப்ளூ கலர்ல இருக்கிறது வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு கம்மியாக இருக்கிறது, சிவப்பு கலர் வந்து ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறது, ஹைப்பர் கிளைசிமியா. பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இந்த சர்க்கரை கம்மியாக இருந்தால் வேர்க்குது, முகம் வந்து கொஞ்சம் வெளுத்தமாக இருக்கும், இரிட்டபிலிட்டினா ஒரு மாதிரி தொட்டதுக்கு ரொம்ப மாதிரி கோவப்படுவாங்க, ஒரு மாதிரி சீர்ற மாதிரி இருப்பாங்க, என்னோட பசிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ சாப்பிட கொடுத்தா விறுவிறுன்னு சாப்பிட்றது. And also lack of communication, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஒன்று கேட்போம், அவங்க ஏதோ ஒன்று பேசுவாங்க. சுயநினைவாக இருக்க மாதிரியே இருக்காது. சரியா? அண்ட் ஆல்சோ ஸ்லீப்னஸ், ஒரு மாதிரி அப்படியே அந்த மயக்கத்திலேயே இருப்பாங்க. என்ன இதெல்லாம் இருந்தால் நீங்கள் ஹைப்போகிளைசிமியா, ரத்தத்தில் சர்க்கரை அளவு கம்மின்னு நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் வந்து சர்க்கரைக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னாலே மயக்கம் வர மாதிரி இருக்கு, எனக்கு டயர்டா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்கு, ஒரு ஒரு நீங்க கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லலைனாலே நீங்கள் என்ன கேட்கணும், காலைல சாப்பிட்டியா கேட்டுருங்க, சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டியா, சாப்பிடாம மாத்திரை போட்டியா அதையும் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அது முக்கியம். சாப்பிடலன்னா நீங்க ஜஸ்ட் அப்போ ஆக்டிவா உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கு, ஆனால் ரொம்ப மைல்டாக தான் இருக்கு அப்படின்னா நீங்கள் ஏதோ சாப்பிட கொடுத்தாலே போதும். சரிங்களா? டக்குன்னு ஒரு கேண்டி, ஒரு சாக்லேட்டு, இல்லை ஒரு ஸ்பூன் சர்க்கரை அப்போக்கி உங்கள்கிட்ட பேசுறாரு அந்த பட்சத்தில். சரிங்களா? அண்ட் ஹைப்பர் கிளைசிமியாக்கு வாய் வந்து வறட்சியா இருக்கிறது, தாகம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தா, இல்லை ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னா, அண்ட் ஆல்சோ ஹெடேக், எனக்கு தலை ஒரு மாதிரி பாரமாகவே இருக்கு, எனக்கு வலிச்சிக்கிட்டே இருக்கு, அந்த மாதிரி சொல்றது. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இப்போ நீங்க கேட்பீங்க என்னடா ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு, அவங்க சொல்லுவாங்க, நான் இல்லை காலைல சாப்பிட்டேன், நான் காலைல சாப்பிட்டு தான் மாத்திரை போட்டேன் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க மேபி பிபிக்கு மாத்திரை போட்டிருக்கலாம், பட் ப்ரெஷருக்கு சர்க்கரைக்கு மாத்திரை போட தவறி இருப்பாங்க. புரியுதுங்களா? சர்க்கரைக்கு மாத்திரை போடாம நல்லா சாப்பிட்டுட்டும் வந்திருக்காங்க அப்படின்னா ஹைப்பர் கிளைசிமியா வரதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஏன்னா ரத்தத்தில் ஏற்கனவே சர்க்கரை அதிகம், அவங்க சாப்பிட்டாங்க, அப்போ இன்னும் கூடி போயிருக்கும். அதனால அந்த மாதிரி பிரச்சனை தான் வரும்.